Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ரிசல்ட் வந்து நமக்கு சமீபத்தில் பப்ளிஷ் ஆகிருந்தது. ஸோ இப்போ வந்து நமக்கு அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்து ஆன்லைனில் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் நீங்கள் தேர்வாகிருக்கிறீங்களா அப்படின்றத நம்ம ஆன்லைனில் எப்படி பார்க்குறது, அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு பணிகளிலே அதிகமான தேர்வர்கள் தேர்வு எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படின்னா அது வந்து குரூப் ஃபோர். ஸோ அதுக்கு வந்து நம்ம எக்ஸாம் எழுதி ஒன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபை, அதான் அதிகப்படியான கட் ஆஃப் மார்க் எடுத்து சிவி லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு அந்த வேலைக்கு தேர்வு செய்யப்படுறோமா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த இன்டர்வியூ இந்த மாதிரியான ப்ராசஸ் கிடையாது. ப்ரிலிம்ஸு, மெயின்ஸ் அந்த மாதிரியான ரொம்ப டஃப்பான எக்ஸாம்ஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால் நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ உங்களுடைய பேர் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்குதா அப்படின்றத நம்ம ஆன்லைனில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த எக்ஸாம் டேஷ்போர்ட் அப்படின்றது டாப்பில் நமக்கு வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லா விதமான அந்த தேர்வுகளுடைய அந்த அது தொடர்பான தகவல்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு தலைப்பும் கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ குரூப் ஃபோர் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். ஓகே, குரூப் ஃபோரில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன், அதாவது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து நிறைய வந்து அவங்க ப்ரெஸ்ஸு ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க வேண்டியது ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி நாலு பணிகள் அறிவிக்கை எண் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாள் இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்விற்கான கணினி வழி திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு ஆன் ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் பட்டியல் வெளியிடுவது தொடர்பான செய்தி. ஸோ ஏற்கனவே ஒரு நமக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்து நமக்கு பப்ளிஷ் ஆகிருக்கு. ஃபேஸ் ஒன்று இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து typist, junior assistant, steno typist. So இந்த பதவிகளுக்கு வந்து அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க நமக்கு. Combined Civil Service Examination Group four Services list of candidates provisionally admitted to the on screen certificate verification. So வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் வந்து தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு. ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ நமக்கு இதுக்கான date, the list of register number of candidates who have been provisionally admitted to on screen certificate verification based on the results of the examination conducted by the commission twelve seven twenty twenty five and rank published on twenty twenty two ten twenty twenty five are mentioned below. So நமக்கு வந்து அந்த இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு வெளியான அந்த ரிசல்ட் பிரகாரம் அவங்க எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு.
So candidates who have been admitted provisionally to the on-screen certificate verification should upload the scanned copy of their original document in support of the claims made in their online application form twenty-nine ten twenty twenty-five to seven eleven twenty twenty-five through their one-time registration O T R platform available in the commission's website. So வந்து இந்த அதாவது இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் யாருடைய நம்பர்லாம் வந்து இடம்பெற்றிருக்கோ அவங்க எல்லாருமே இருபத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அவங்க அந்த ஓடிஆர் பிளாட்ஃபார்ம் மூலமாக அவங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதாவது அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அவங்க கல்வி தகுதிக்கான சான்றிதழ் என்ன கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸு, பிஎஸ்டிஎம்மு, மாற்றுத்திறனாளி, ஸோ நீங்கள் இந்த மாதிரி என்ன விதமான சான்றிதழெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தில் உங்களுடைய தகுதியாக கொடுத்துருக்கீங்களோ அதற்கு உண்டான அசல் ஆவணங்களுடைய சாஃப்ட் காப்பி, அதாவது ஸ்கேன்டு காப்பி, ஓகே, அந்த அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். அதற்கான தேதி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு தான் கடைசி தேதி. ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. முடிந்த அளவுக்கு ஒரு சில தினங்கள் முன்னதாகவே அப்லோட் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் பல நேரங்களில் வந்து சிஸ்டம் ஹேங் ஆகிறது தவிர்க்க முடியாது. Okay, name of the post junior assistant including village administrative officer, bill collector etcetera. Post code. So இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியான அந்த தலைப்பு கொடுத்து அதற்கு கீழே வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த தகவல் இருக்குது. உதாரணமாக டைப்பிஸ்ட்டு, டெனோஸ் டைப்பிஸ்ட்டு, அதுக்கெல்லாம் வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ அந்த தகுதி இருந்து விண்ணப்பித்தவங்களுக்கு தனி லிஸ்ட்டாகவும், junior assistant, village administrative officer, bill collector, so இது மாதிரியான பதவிகளுக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு தனி லிஸ்ட்டாகவும் ஸோ அவங்க வந்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பித்தீங்க, அதுக்கு உங்களுடைய பே உங்களுடைய நம்பர் வந்து செலக்ட் ஆயிருக்கா அப்படின்றத உடனடியாக நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நாற்பத்தி நாலு பேஜ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் வந்து தனித்தனியான அந்த த பெயர் கொடுத்து அது கீழே யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட் வந்து நமக்கு பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அதற்கு தேர்வாகியிருக்கா அப்படின்றத ஆன்லைன்லேயே உடனடியாக பார்த்துடலாம். டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போங்க. எக்ஸாம் டேஷ்போர்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு மேலேயே வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ ரெட் கலரில் அந்த ரெட் கலர் எக்ஸாம் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். அதில் போய்ட்டு நீங்கள் குரூப் ஃபோர் அப்படின்ற அந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு சம்பந்தமாக அவங்க வெளியிட்ட அத்தனை அறிவிக்கைகளும் வந்து இடம்பெற்றிருக்கும். அதில் கடைசியாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். அதில் உங்களுடைய பெயர் வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தேர்வாயிருக்குதா அப்படின்றத நீங்கள் சரி பார்த்துருங்க. Name of the post junior executive office. So இது மாதிரி வந்து ஒவ்வொரு பதவிக்குமே டைப்பிஸ்ட் ஒன்று. ஸோ இது மாதிரி வந்துட்டு எல்லா பதவிகளுக்கும் தனித்தனியாக மொத்தம் நாற்பத்தி நாலு பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வாய்ப்பை எந்த விதமான காரணத்துக்காகவும் தவற விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் தேர்வு எழுதி நீங்கள் வந்து அதிகப்படியான மதிப்பெண் பெற்றிருந்தாலுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் பிரகாரம் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் உங்களை வந்து அடுத்து வெரிஃபிகேஷன், கவுன்சிலிங், ஸோ இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.